அதாவது சொந்த நாட்டில் அகதி மாதிரி வெளியில சுத்திக்கிட்டு நடத்திக்கிட்டு இருக்கிறார். இதுக்கான பின்னணி மூளையா செயல்பட்டவரே gopi nainar. இந்த சூழ்நிலை இருக்குல்ல, இதெல்லாம் கோபி நாயனாரை எதிர்த்து கேள்வி கேட்டா இவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துருமோ அப்படின்லாம். ஒன்றும் இல்லை, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் என் ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் செலவுக்காக ஒரு 50,000 கேட்டார், தரவே இல்லை. அதுக்கப்புறம் 10,000 கொடுங்கன்னாரு, தரவே இல்லை. 5,000 ரூபாய் இறங்கி வந்தார், தரவே இல்லை. ஆனால் அவங்களுக்கு அபார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட பேசும்போது, உங்களுக்குலாம் இப்படி தாண்டா ஆகும், நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்க, ஏன் அந்த சாபம்? ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே சம்பளம் போட்டிருக்காங்க. அந்த சம்பளம் நாளுக்கு அன்னைக்கு மட்டும் இவர் நேராக போயிட்டு என்ன பண்ணுவார், எங்களெல்லாம் வர வேணாம்னு சொல்லிட்டு இப்போ 29ஆம் தேதி தராங்கன்னு வச்சுங்களேன், 29ஆம் தேதி வாங்கிப்பார் இவர் மேனேஜர்கிட்ட. இப்போ எனக்கு என்ன ஒரு வேண்டுகோள்னா, இந்த உழைப்பு சுரண்டல் இருக்குல்ல, ப்ரொடியூசர்ஸ் மேனேஜரை வச்சு சம்பளம் கொடுக்குறாங்கன்னா அதை நேரடியாக அசிஸ்டண்ட்டோடைய அக்கௌண்ட்டில் போட்டுருங்க. அது டேரக்டர் கையில் கொடுக்க வைக்கிற வேலையே பண்ணாது. ஏன்னா டேரக்டர் கையில் போனால் இங்கே வர்றதில்லை. அந்த பையன் ரொம்ப மோசமான பையன், என்ன என் வீட்டில் இருக்கிற கதையெல்லாம் திருடின்னு போயிட்டாங்க அப்படின்ட்டு, அவருக்கு கதை பண்ண போறீங்க அப்படின்ட்டாரு. முடிஞ்சு போச்சா? அப்போ இவரு எல்லாருமே அவ்வளோ வெறி, அதாவது நீ சம்பளம் தரல, வேலை செஞ்சோம், எங்களுக்கு சம்பளம் கூட வேணான்ட்டோம், இப்போ நாங்கள் எங்கள் முயற்சியில் நாங்கள் படம் பண்ணுறோம்ல, அதில் என்ன உங்களுக்கு சிக்கல்? எங்களையும் எங்கள் வயிற்றுல நீ எனக்கு வேணான்ட்டு ஒதுக்கிட்டு நாங்கள் போகிறோம், ஏன் சீண்டி சீண்டி வந்து அந்த ப்ராஜெக்ட் எல்லாம் கெடுத்துக்கிட்டு வர? சென்னை வாழ்வியெல்லாம் வச்சுட்டு ஒரு சென்னை சம்மந்தமாகவே ஒரு பேரை வச்சு ஒரு படம் பண்ணார். அவங்க முக்கியமான நடிகர்லாம் நடித்து அந்த படத்து மேலே கேஸ் போட்டார், இந்த கதை ஏன் கதை அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஃபேமஸ் ஆனதே இந்த டைலாக்ல தான் சார், இது ஏன் கதை. அந்த ஜட்ஜ்மெண்ட்டு அந்த படத்துக்கு ஆதரவாக வந்துச்சு, இவர் கதை இல்லைன்றது தீர்ப்பாயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த இயக்குனர் வந்து சூப்பர் ஸ்டார் எல்லாம் வச்சு படம் பண்ணிட்டாருன்னு வச்சுங்களேன், 2 படம் பண்ணிட்டார், சூப்பர் ஸ்டார் வச்சு படம் பண்ணிட்டாரு, பேசப்படுற இடத்துக்கு போயிட்டாரு, தொட முடியாத உச்சத்துக்கு போயிட்டாரு, எரியுது வயிறு, இவரால் ஜீர்ணிக்க முடியல. அப்போ அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, என்னடானா jaibhim அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு. இந்த வார்த்தை இவர் வாயிலிருந்து வருது என்ன உடனே என்ன பண்றாரு, ஜெய் பீம்ன்றது வார்த்தை என்ன கேட்கும் போதெல்லாம் அலோலியான்ற மாதிரி கேட்குதுன்னு ஒரு இடத்துல போய் பேசுறாரு. அந்த வயித்தெரிச்சல் தாங்க முடியல. அந்த கட்ட பஞ்சாயத்து கும்பல் தான் நான் யார் மீது வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தனோ ஊழல் பண்ணாங்கன்னு சொல்லி அந்த 9 பேர் தான் அவர் வீட்டாண்ட உட்காந்து பேசிக்கிறாரு. 10 தடவை மிஸ் ஆயிடுவான், 11வது தடவை யாருன்னா போட்டுருவாங்க. 5 தடவை நீ தான் அட்டன் பண்ண, திருவொற்றியூர்ல அட்டன் பண்ண 22/12/2021 நேரடியாக வந்து சட்டையை பிடிச்சி இழுத்து அடிச்சு அசிங்க அசிங்கமா திட்டி போலீஸ் வந்து காப்பாத்தினாங்க. அதை அப்படியே புகாராக எழுதி H8 காவல் நிலையம், திருவொற்றியூர் காவல் நிலையத்தை வந்து கம்ப்ளைண்ட்டாக கொடுக்குறேன். அது ஏன் அவன் வாபஸ் வாங்கினான், அது ஏன் வாபஸ் வாங்கினான்னு கேட்குறாரு. அதாவது என் வாயில் அது வரணும். ஏன்னா அதை வாபஸ் வாங்க சொன்னது வந்து vck கட்சி தலைவர் வந்து எழுச்சி தமிழர் திருமா தான் அவர் சொல்றாரு. இப்போ நான் அவங்க பேரை சொல்லிடணும், அவங்கள வந்து எனக்கு எதிராக இவர் உருவாக்கிடணும்னு நினைக்கிறாரு. ஒரு ஆடியோ ஒன்று போச்சுல, அது என்னன்னா vck ஒரு டேஷ் அப்படின்னு ஒரு விஷயம் பேசினார்ல, அது என்கிட்ட தான் பேசினார். அந்த ஒரு ஆடியோ இருந்து இது சரிப்பட்டு வராது. மறாத நாளே என்னாங்கன்னா அவர் தாண்டி தலைவரை பார்த்து இந்த விஷயத்த சொல்லிட்டு அப்படியா சொன்னார் கோபி. என்ன சொல்றாருன்னா, பொன்னேரியில நான் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறேன், ஏதோ ஒரு பேர் சொன்னார், போதி நிழலோ ஏதோ ஒரு பேர் சொன்னார், போதி நிழல் கட்சின்னு சொல்லிட்டு ஒரு ஆரம்பிக்க போறாரு. அதுல வந்து நான் நிறைய பேரை தயார் பண்ணிட்டேன், யாரெல்லாம் இல்லை விசிகாக்குள்ள இருக்கிறவங்களையே உடைக்கிறாரு அவர்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Okay, இந்த விவகாரத்தில் ஒரு பர்டிகுலர் பீரியடில் இப்போ உங்களை மிரட்டினது அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்ததாக சொல்கிறீங்க இல்லையா, அதில் என்ன நடந்துச்சு?
அவர் தான் இப்போது இந்த நெறியாளர் கேட்கும்போதெல்லாம் நிரூபிக்க முடியுமா, நிரூபிக்க முடியுமா, நான் மிரட்டணும்னு நிரூபிக்க முடியுமா, அவன் அசிஸ்டன்ட் டைரக்டர்னு நிரூபிக்க முடியுமா அப்படின்னு எதை கேட்டாலும் நிரூபி நிரூபி நிரூபின்னு கேட்குறாரு. என்னன்னா நான் திருடிட்டேன் உன் வீட்டில் பூந்து, அது உன்னால் நிரூபிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இது. ஓ நான் மறுப்பு தெரிவிக்கல, அவர்னா ஒத்துக்கிறாரு. ஆக்சுவலி முதல் நெறியாளர்கிட்ட என்ன சொல்கிறாரு, அவன் என் அசிஸ்டன்ட் டைரக்டரே இல்லை, செய்தி தொடர்பாளர்கிட்ட சொல்கிறாரு. அடுத்தது ஒரு தொகுப்பாளர் வந்து யூடியூப் தொகுப்பாளர் வந்து கேள்வி கேட்கும்போது 2002ல் வந்து 2022 சம்பளம் கேட்காம இப்போ ஏன் சார் கேட்குறான், அப்போ இது யாரோ தூண்டி விட்டாங்க தானே அப்படின்ற மாதிரி இப்படி பேசுகிற. அப்போ நீ அதை ஒத்துக்கிற, அப்போ 2022 சம்பளம் கேட்டிருக்க வேண்டியதானே? யாராவது ஒரு தொழிலாளி சம்பளம் கேட்காம வேலை செய்வானா சார்? சம்பளம் கேட்காம யாருன்னா வேலை செய்வாங்களா? கேட்காம இருந்திருப்போமா? எவ்வளோ தடவை கேட்டு நீ என்னை காரில் விட்டு இறக்கி விட்டுருக்கிற, பிரச்சனையாக இருக்குது, கல்யாணத்துக்கு உதவி கேட்டிருக்கிறேன்
எவ்வளோ சம்பளம் பாக்கி இருக்கு?
சார். சம்பளம்னா அவர் பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுக்க போகிறது இல்லை சார். நான் சொன்ன இந்த ப்ரொடியூசர்லாம் இருக்காங்களா, எல்லாம் பெரிய பெரிய படங்கள் பண்ணுவாங்க, பெரிய பெரிய ஆர்டிஸ்ட், த்ரிஷா வச்சு, விஜய் சேதுபதியை வச்சு, பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டுங்க எல்லாம் படம் பண்ணுவாங்க. அவங்க ப்ரொடியூசர் சம்பளம் தர போகிறாங்க, வாங்கி கொடுக்க போகிறோம், அவ்வளோதானே. ஆனால் ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே சம்பளம் போட்டிருக்காங்க. அந்த சம்பள நாளுக்கு அன்னைக்கு மட்டும் இவர் நேராக போயிட்டு என்ன பண்ணுவார், எங்களெல்லாம் வர வேணான்னு சொல்லிட்டு இப்போ 29ஆம் தேதி தராங்கன்னு வச்சுங்களேன், 29ஆம் தேதி வாங்கிப்பார் இவர் மேனேஜர்கிட்ட. இப்போ எனக்குன்னா ஒரு வேண்டுகோள்னா, இந்த உழைப்பு சுரண்டல் இருக்குல்ல, ப்ரொடியூசர்ஸ் மேனேஜரை வச்சு சம்பளம் கொடுக்குறாங்கன்னா அதை நேரடியாக அசிஸ்டண்ட்டோடைய அக்கௌண்ட்டில் போட்டுருங்க. அது டேரக்டர் கையில் குத்து கொடுக்க வைக்கிற வேலையே பண்ணாதீங்க. ஏன்னா டேரக்டர் கையில் போனால் இங்கே வர்றதில்லை, அப்படி போயிடுது. ஸோ இந்த பிரச்சனைகளை நாங்கள் வந்து எல்லா அசிஸ்டன்ட்டுமே சார், எல்லாருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லாருக்குமே குழந்தை இருக்குது, நிறைய கொடுமைகளை நாங்கள் அனுபவிச்சுட்டு வந்துட்டோம்னு வச்சுங்களேன். ஒவ்வொரு அசிஸ்டண்ட்டுடைய இப்போ என்னுடைய வழி நான் வந்து இவ்வளோ அடக்குமுறைகளை சந்திச்சுக்கிட்டு சொந்த வீட்டுக்குள்ளே போக முடியாமல் ஒரு ஊழலை தட்டி கேட்டு கிட்டத்தட்ட மே மாதம் வந்துச்சுன்னா ஒரு வருஷம் முடிஞ்சிச்சு. இந்த ஒரு மாதம் அப்போ 330 நாளாக வந்து ஒரு பெரிய போராட்டங்களை நான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அதாவது சொந்த நாட்டில் அகதி மாதிரி வெளியில் சுற்றிக்கிட்டு நடத்திக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கான பின்னணி மூளையாக செயல்பட்டவரே gopi nainar. இந்த சூழ்நிலை இருக்குல்ல, இதெல்லாம் கோபி நாயனாரை எதிர்த்து கேள்வி கேட்டால் இவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துருமோ அப்படின்லாம். ஒன்றும் இல்லை, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் என் ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் செலவுக்காக ஒரு 50,000 ரூபா கேட்டார், தரவே இல்லை. அதுக்கப்புறம் 10,000 ரூபா கொடுங்கன்னாரு, தரவே இல்லை. 5,000 ரூபான்னு இறங்கி வந்தார், தரவே இல்லை. ஆனால் அவங்களுக்கு அபார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட பேசும்போது, உங்களுக்குலாம் இப்படி தாண்டா ஆகும், நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்க, ஏன் அந்த சாபம் ஏன் ஆகும், சம்பளம் கேட்டால் உனக்கு அப்படின்னா பிரச்சனை உனக்கு சார். அதை தாண்டி சார் இவர் வேணான்ட்டு நாங்கள் புறக்கணிச்சிட்டோமா, ஒதுக்கிட்டுமா, வேணாம்ப்பா அப்பா பெரிய கும்பிடு போட்டு ஐயா சாமி வேணான்ட்டு நாங்கள் வெளியில் வந்துடுறோம். நாங்கள் முயற்சி பண்ணி ஒரு ப்ரொடியூசரை தேடி ஆஃபீஸை போட்டு இது பண்ணால் அந்த ஆஃபீஸ் யார்கிட்ட ஒர்க் பண்ணீங்கன்னு ஒரு கேள்வி கேட்பாங்களா ப்ரொடியூசரு? இவர்கிட்ட தான் நாங்கள் ஒர்க் பண்ணணும்னு சொல்லி ஆகுமா? அப்படி தான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து இந்த இடத்துல வந்து கருணாஷ் வீட்டுக்கு எதிரில் ஒரு ஆஃபீஸ் போட்டார் எங்கள் வடபழனியில். அப்போது என்ன பண்ணிட்டாரு அந்த ப்ரொடியூசர் வந்து ஃபோன் பண்ணும்போது நான் பைக் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கேன், கோபி பின்னாடிக்கிறாரு, அவர் வாயும் என் காதும் இவ்வளோ தான் கேப். இப்போ என்ன சொல்கிறாருன்னா அவர் ஃபோனில் பேசுகிறதும் என் காதில் ரொம்ப தெளிவாக வருது. ஆனால் இந்த மாதிரி ஒரு பேரை சொல்லி இவர் தெரியுமாண்ணே? ஆமாம் தம்பி தான், சொல்லுங்கள் என்ன அப்படின்னு. இந்த மாதிரி வந்து அவருக்கு தான் நான் ஆஃபீஸ் போட போகிறேன், இன்னும் 2 நாளில் ஷூட்டு, நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாக ஆஃபீஸ் போட்டு கொடுத்துருக்கேன், ஷூட்டு போக போகிறேன், ஒரு வார்த்தை உங்ககிட்ட சொல்லிக்கலாமே அப்படின்னா. அவனுக்கா பண்ணுறீங்க, என்னங்க உங்களுக்கு அறிவு இருக்கா, நான் தூக்கில் தொங்க போகிறீங்களா, என்னங்க சார் இப்படி சொல்கிறீங்க, ஃபோனை வைங்க நான் பேசுகிறேன் அப்புறம் பேசுகிறேன். அப்புறம் நான் ஆஃபீஸ்க்குள்ளே போகிறோம். அப்புறம் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணி அந்த நம்பரை எடுத்துகிட்டு மறுபடியும் கால் பண்ணுறேன். அந்த பையன் கேரக்டரே சரி கிடையாதுங்க. அந்த பையன் என்ன பண்ணுவான்னா, அந்த லேடிஸ் எல்லாம் கூட்டின்னு போயிட்டு முதுரில் உட்கார வச்சுன்னு பாட்டு பாடி நிற்பாங்க அப்படின்னு இது மேனிப்புலேட் பண்ணுறது. இப்படி ஒரு ப்ரொடியூசரை ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு பயங்கரமாக சொல்லிட்டு கடைசியில் அந்த ப்ரொடியூசர் வந்து அந்த ஆஃபீஸ் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு அமௌண்ட் விட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் இன்னொரு அசிஸ்டண்ட்டு படம் பண்ணுறதுக்கு யோகி பாபு ஆஃபீஸில் வந்து கதை சொல்லிவிட்டு அவர் மூவ் ஆன் போகிற சூழ்நிலை. அங்கேருந்து ஃபோன் பண்ணி இவர்கிட்ட கேட்கும்போது அவருக்கு மேலே போட்ட பழி, அவர் இந்த அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு போட்ட பழி இதுவா, அவர் மேலே போட்ட பழி என்னடான்னா, அந்த பையன் ரொம்ப மோசமான பையன், என்னன்னா என் வீட்டில் இருக்கிற கதையெல்லாம் திருடின்னு போயிட்டாங்க அப்படின்ட்டார். அவருக்கா கதை பண்ண போகிறீங்க அப்படின்ட்டார். முடிஞ்சு போச்சா? அப்போ இவரு எல்லாருமே அவ்வளோ வெறி, அதாவது நீ சம்பளம் தரல, வேலை செஞ்சோம், எங்களுக்கு சம்பளம் கூட வேணான்ட்டோம், இப்போ நாங்கள் எங்கள் முயற்சியில் நாங்கள் படம் பண்ணுறோம்ல, அதில் என்ன உங்களுக்கு சிக்கல், எங்களையும் எங்கள் வயிற்றுல ஏன் நீ எனக்கு வேணான்ட்டு ஒதுக்கிட்டு நாங்கள் போகிறோம், ஏன் சீண்டி சீண்டி வந்து அந்த ப்ராஜெக்ட் எல்லாம் கெடுத்துக்கிட்டு வர? எல்லா ப்ராஜெக்ட் நான் கூட தென்னிந்திய திரைப்பட சங்கத்தில் ஒரு கதைகளை வந்து பதிவு பண்ணியிருக்கிறேன். ஏன்னா இவங்களெல்லாம் பார்த்துட்டு நான் பயப்படுறேன், நம்மளுக்கும் இது நடக்கும், அப்போ என்ன பண்ணணும், நம்ம வந்து போய் பதிவு பண்ணணும் முதல்ல அப்படின்னு போய் ஸ்கிரிப்டை போய் பதிவு பண்ணணும். ஏன்னா நாளைக்கு இது என் கதை சார் திருடின்னு போயிட்டாங்க சார் அப்படின்னு. அப்படி தான் இன்னொரு அசிஸ்டண்ட்டையும் காலி பண்ணியிருக்காரு. அப்போ என்ன பண்ணுறோம், ப்ராப்பராக வந்து என்னுடைய லைஃப்பில் நான் பார்த்தேன், நான் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணேன், இதெல்லாம் வந்து என்னுடைய வாழ்வியலை இதெல்லாம் திரைக்கதையாக மாற்றி நாங்கள் வந்து திரைப்பட சங்கத்தில் பதிவு செஞ்சுட்டு நான் மூவ் ஆன் ஆகும்போது 2 நாள் தான் சார் ஷூட் போனேன். ஸ்மெல் பண்ணுறாரு, ஆளுங்களை விட்டு ஸ்மெல் பண்ணுறாரு, ஏதோ நடக்குது போல. ஆனால் அந்த ஏரியாவில் ஷூட்டிங் நடந்தால் ஒரு காதுக்கு போயிடும். அப்போ என்ன ஆகுதுன்னா அது யார் பண்ணுறா ஏது பண்ணுறா இந்த டீட்டெயில் பண்ணுறது தான் அவர் கலெக்ட் பண்ணி அதை கெடுக்கிறது. இது மாதிரி தொடர்ச்சியாக அசிஸ்டண்ட்டுங்க வந்து படம் பண்ண முடியாத அளவுக்கு கெடுக்கிறது. ஆனால் இதே சமூகத்தில் இன்னொரு இயக்குனர் வந்து இன்னைக்கு தொட முடியாத உச்சத்தில் இருக்கிறார். அவருடைய படம் ஒரு இந்த சென்னை வாழ்வியலாக வச்சுட்டு ஒரு சென்னை சம்மந்தமாகவே ஒரு பேரை வச்சு ஒரு படம் பண்ணார். அவங்க முக்கியமான நடிகர்கள்லாம் நடித்து அந்த படத்து மேலே கேஸ் போட்டார், இந்த கதை ஏன் கதை அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஃபேமஸ் ஆனதே இந்த டைலாகில் தான் சார், இது ஏன் கதை அப்படி தான் அவர் வந்து இந்த சொசைட்டிக்கு தெரிய வந்தார். அப்போ என்னன்னா அவர் கேஸ் போட்டார்ல, நீ ஜெயிச்சிருந்தியானா அந்த படம் ரிலீஸ் ஆயிருக்காது, ஏன்னா அது உன் கதை, அது ரிலீஸ் ஆயிடுச்சே, அப்ப நீ தோத்துட்டல்ல, என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியும். அப்போனா அப்போ அந்த ஜட்ஜ்மெண்ட்டு அந்த படத்துக்கு ஆதரவாக வந்துச்சு, இவர் கதை இல்லைன்றது தீர்ப்பாயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த இயக்குனர் வந்து சூப்பர் ஸ்டார்லாம் வச்சு படம் பண்ணிட்டாருன்னு வச்சுங்களேன். 2 படம் பண்ணிட்டார், சூப்பர் ஸ்டார் வச்சு படம் பண்ணிட்டார், பேசப்படுற இடத்துக்கு போயிட்டார், தொட முடியாத உச்சத்துக்கு போயிட்டார். எரியுது வயிறு, இவரால் ஜீர்ணிக்க முடியல. அப்போ அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, என்னடானா jaibhim அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு. இந்த வார்த்தை இவர் வாயிலிருந்து வருது என்ன உடனே என்ன பண்றாரு, ஜெய் பீம்ன்றது வார்த்தை என்ன கேட்கும் போதெல்லாம் அலோலியான்ற மாதிரி கேட்குதுன்னு ஒரு இடத்துல போய் பேசுறாரு. அந்த வயித்தெரிச்சல் தாங்க முடியல. அப்புறம் ஒரு இடத்துல என்ன பண்றாரு, jaibhim அப்படின்னு கேட்கும்போது அது ஒரு அம்பேக், ஏமாற்று சொல் அப்படின்றாரு. jaibhim எப்படி உனக்கு ஏமாற்று சொல்? ஏன்னா அது வேற, இவர் வாயிலிருந்து வந்தால் அது புரட்சி சொல், அவர் வாயிலிருந்து வர்றதுனால அது வந்து ஹம்பேக், அவருக்கு அப்படி தோணுது. இது இந்த ஆடியோலாம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்குது, வீடியோஸ் ரிலீஸ் ஆகிட்டு நிறைய சமூக வலைதளத்தில் பார்க்கலாம். நான் சொல்கிறது எதுவுமே வந்து ஒரு புள்ளி கூட பொய் கிடையாது சார், இதெல்லாம் நடந்ததை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ அவ்வளோ வயித்தெரிச்சலாக இது பண்ணிகிட்டு இருந்தார். அப்போது ஒரு எழுத்தாளர், ஒரு பெண் எழுத்தாளர், கவிஞர், அவங்க ஹஸ்பண்ட் வந்து PhD முடிச்சிருந்தாங்க. அவருக்கு வந்து நான் கதை பண்ணி தரேன், ப்ரொடியூசர் பிடிச்சி தரேன்னு சொல்லி அந்த அம்மாவை வந்து இது பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போ இவர் எதுக்கானா அந்த அம்மா வந்து அந்த இயக்குனர் கூட இருந்தவங்க. அப்போ இவர் அதை ஸ்மால் பண்ணி அவங்கள கூட வச்சுக்கின்னு அடுத்தது என்ன பண்ணுறான் தம்பி, ஏதாவது ப்ராஜெக்ட் போதா, நீ என்ன பண்ண, உனக்கு இவ்வளோ ஆஃபீஸ் வந்துச்சு, உன் படத்தை பண்ணிக்கிட்டு நீ ஜெயிக்கிற, நீ ஜெயிச்சா தான் உன் கீழே இருக்கிறவனும் ஜெயிச்ச மாதிரி அடுத்து அடுத்து அடுத்துக்கு நோக்கி போக முடியும். பட் அங்கே நோண்டுறாரு, என்ன பண்ண போகிறாரு, இந்த மாதிரி நமா ப்ரொடக்ஷன், நமா பிக்சர் ப்ரொடக்ஷன் இருக்குல்ல ஹிந்தியில், நமா பிக்சர் ப்ரொடக்ஷனில் வந்து சார் வந்து 100 கோடி ரூபாயில் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ண போகிறாரு.
ம்.
அப்படியா என்ன அப்படின்னு ரொம்ப நுட்பமாக கவனிக்கிறாரு. அப்படியா, யார் யார் யார்? ரன்பீர் கபூர் வந்து கிட்ட கதை சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்காருன்னா எப்படி ப்ராஜெக்ட் நகர போகுதுன்னா அது அப்படின்னா, அதுக்கு வந்து அவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த கலாய்வுலாம் பண்ணி ஃபோட்டோலாம் ட்விட்டரில் வந்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சு. இவரால் முடியல, என்னடா அது தமிழ்நாட்டிலேயே இப்படி வளர்ந்துட்டா, இப்போ ஹிந்தி படம்லாம் எடுக்க போயிட்டாருன்னா இந்தியா அளவுக்கு தெரிய வந்துருவானே, தலித் சமூகத்தில் நான் மட்டும் தானே தெரியணும், நான் மட்டும் தானே வெளியே வரணும், அவன் எப்படி வெளியே வரலான்ட்டு அந்த வயித்தெரிச்சல் நாங்கள் கூட இருந்து பார்க்குறோம் சார். அந்த வயித்தெரிச்சல் என்ன பண்ணுறாரு, உடனே அவருக்கு சொந்தமான சில ஊடக இப்போ சப்போர்ட் பண்ணுறாங்களே அதே தான் சொந்தமான ஊடகவியலாளர்கள்லாம் ஃபோன் பண்ணி நான் ஒரு இன்டர்வியூ கொடுக்கணும், வரலாமா வரலாமா, வாங்க வாங்க எப்போ வேணா வாங்க, ஏன்னா டேரக்டர் கூப்பிட்டா எல்லாருமே வர வைப்பாங்களே. என்ன பண்ணுறாரு, நான் வந்து பிர்சா முண்டா சம்மந்தமாக படம் பண்ணலான்னு இருக்கேன். இந்த வார்த்தையே நேற்று தான் உனக்கு தெரியும் அந்த அம்மா வாயால், பிர்சா முண்டா சம்மந்தமாக இல்லையே, இது வந்து ஏற்கனவே ஒரு தம்பி பண்ண போகிறதா வந்து ட்விட்டர்லாம் போட்டிருக்காரு, அது மாதிரி இது ஒரு இயக்குனர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்களே அப்படின்னு கேள்வி வருது. இயேசுநாதர் பற்றி யார் வேணால் பண்ணலாம் சார், சேகுவாரா பற்றி ஒரு படம் தான் பண்ணணுமா, யார் வேணால் பண்ணலாம் சார், பிர்சா முண்டா ஒரு போராளி சார், அவரை பற்றி நான் பண்ணுவேன். நான் வந்து அப்போ இப்போ அவர் எழுதின திரைக்கதை சொல்கிறேன் பாருங்களேன், கதைலாம் அவர்கிட்ட இல்லை, அவர் எழுதின அந்த ஸ்பாட்டில் எழுதின திரைக்கதை என்னடான்னா, என் மனைவி கோஷா ஹாஸ்பிட்டலில் இருக்கும்பொழுது நான் ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் அந்த கோச்சா ஹாஸ்பிட்டல் பார்க்கில் உட்காந்துங்கன்னு நான் வந்து பிர்சா முண்டா சம்மந்தமாக படித்தேன். இவர் சொல்கிற அதுதான் திரைக்கதை, இவர் இப்போ தயார் பண்ண கதை இதுதான் படித்தேன். அப்போ என்ன முடிவு அப்படின்னா நானா இவர் பதிவு பண்ணுறாரு, நான் 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் பிர்சா முண்டா கதையை வந்து நான் எழுதிட்டேன் அப்படின்றத பதிவு பண்ணுறாரு. இந்த குண்டை தூக்கி போட்டு அங்கே ஒரு பெரிய குழப்பத்தை உண்டாகி அது சமூக வலைதளத்தில் பிச்சுக்கிட்டு போச்சு. இவர் என்ன பண்ணுவார், கூட வந்து ஒரு இடதுசாரி இயக்கத்தில் ஒரு 2-3 பேரை வந்து கையில் வச்சுருக்கிறார். அவங்கக்கிட்ட சொல்லி எழுதுங்க எழுதுங்க, இது எழுதுங்க, நீங்கள் எழுதுங்க, இது சம்மந்தமாக எழுதுங்க எழுதுங்கன்னு. இப்போ பேட்டியில் போயிட்டு என்ன சொல்கிறாரு, அரிசிக்கும் உமிக்கும் வித்தியாசம் உண்டு. இப்போ அவர் எத்தாருன்னா அது உமியாக போயிடுமா, இவர் எத்துட்டாருன்னா அது அரிசி ஆகிடுமா. இந்த மாதிரி பஞ்ச் டைலாக்ல உட்காந்து யோசிச்சுன்னு ஏதிக்கிட்டு இதை சொல்லி அடுத்தவனுடைய ப்ராஜெக்டை கெடுக்கிறது தான் உன் வேலையாக இருக்குதே தவிர, உன்னிடம் நேர்மை இருந்தால், உண்மை இருந்தால், நியாயம் இருந்தால், கண்ணியம் இருந்தால் இந்நேரம் அவர் 10 படம் பண்ணியிருப்பார். எண்ணம் எதுவோ செயல் அதுவே. உன் எண்ணம் தான் உனக்கு எதிரி. நாங்கள்லாம் யாருமே கிடையாது. அவருக்கான எதிரி அவருடைய எண்ணம் தான். அந்த எண்ணம் தான் இன்ன வரைக்குமே படம் பண்ண முடியாமல் உன்னை கெடுத்து, அடுத்தவன் படம் பண்ணக்கூடாது, இவன் படம் பண்ணக்கூடாது, அவன் படம் பண்ணக்கூடாது. என்ன சார், ஒரே சமூகம் தான் சார். நீ போகிற, நீ இழுக்கிற தேரை நானும் இழுத்துட்டு போறேன்னா என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இல்லை, இப்போ இந்த விஷயத்தில் உங்களை மிரட்டப்பட்டது, நீ அடையாளப்பட்டு விடுவாய் அப்படின்னு சொன்னது, இப்போ இந்த மாதிரி விஷயங்களும் சரி, இப்போ நீங்கள் சொல்கிற விஷயங்களும் சரி, இல்லை முன்னாடி மக்களுக்காக போராடுறோன்ற பேரில் அவர் சுயலாபம் அடைந்துக்கிறார் அப்படின்னு சொல்கிறதாகவும் சரி, இதுக்கெல்லாமே வந்து ஆதாரம் இருக்கிறதா?
ம்.
ஆதாரப்பூர்வமாக தான் இதெல்லாம் சொல்கிறீங்களா? நீங்கள் கூட இருந்து பார்த்ததுன்ற ஒரு ஐ விட்னஸ் அந்த தரப்பில் அது ஓகே சொல்கிறீங்க.
ஆதாரம். ஆமாம் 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 ஆமாம்.
இருந்தாலும் ஆவணங்களாக இல்லை ஒளி வடிவிலோ வீடியோ வடிவிலோ அந்த மாதிரியான ஆதாரங்கள் ஏதாவது இருக்கான்னு கேட்குறேன்.
ம் ம். ஆமாம், நிறைய 1 2 இல்லை சார். எனக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறாருல்ல. அந்த கட்ட பஞ்சாயத்து கும்பல் தான் நான் யார் மீது வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தனோ ஊழல் பண்ணாங்கன்னு சொல்லி அந்த 9 பேர் தான் அவர் வீட்டாண்ட உட்காந்துன்னு பேசினுக்கிறாரு. 10 தடவை மிஸ் ஆகிடுவான், 11வது தடவை யாருன்னா போட்டுருவாங்க. 5 தடவை நீ தான் அட்டன் பண்ண, திருவொற்றியூரில் அட்டன் பண்ண. திருவொற்றியூரில் அட்டன் பண்ணதுக்கு உன் மீது வந்து அந்த டேட் நான் பாருங்கள், 22/12/2021 நேரடியாக வந்து சட்டையை பிடிச்சி இழுத்து அடித்து அசிங்க அசிங்கமாக திட்டி போலீஸ் வந்து காப்பாற்றினாங்க. அது அப்படியே புகாராக எழுதி எங்கே H8 காவல் நிலையம், திருவொற்றியூர் காவல் நிலையத்தில் வந்து கம்ப்ளைண்ட்டாக கொடுக்குறேன். அது வந்து ரிஜிஸ்டரும் ஆகுது, அந்த கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டரும் ஆகுது. ஸோ வந்து என்னன்னா அவர் என்ன கேட்குறாரு, அன்னைக்கு அதாவது நான் அவனை அடிக்கவே இல்லைலாம் சொல்ல, என்ன சொல்கிறாரு அவர் அந்த ஆடியோவில் என்ன சொல்கிறாருன்னா, அது ஏன் அவன் வாபஸ் வாங்கினா, அது ஏன் வாபஸ் வாங்கினான்னு கேட்குறாரு.
அதாவது என் வாயில் அது வரணும். ஏன்னா அதை வாபஸ் வாங்க சொன்னது வந்து vck கட்சி தலைவர் வந்து எழுச்சி தமிழர் திருமா தான் அதை சொல்கிறாரு, பாலசிங்கம் அண்ணன் வழியாக சொல்கிறாரு. இப்போ நான் அவங்க பேரை சொல்லிடணும், அவங்கள வந்து எனக்கு எதிராக இவர் உருவாக்கிடணும்னு நினைக்கிறார். நான் அந்த உறவை நான் சொல்லிடுறேனே, எங்கள் அப்பா உயிரோட தான் இருக்கிறார். எனக்கு பேர் வச்சவர் எங்கள் அப்பா, என் குடும்ப தலைவன். ஆனால் என் குழந்தைக்கு பேர் வைக்க வேண்டியது என்னுடைய சமூக தலைவன் நான் முடிவு பண்ணுறேன். இப்போ என் சமூகத்தின் தலைவன் யார் அப்படின்னு முடிவு பண்ணும்போது நான் எழுச்சி தமிழராக நான் பார்க்குறேன். அப்போ என் குழந்தையை முத்தமிட்டு தூக்கி பேர் வச்சிருக்கேன். அப்போ எங்கள் அப்பா உயிரோடு இருக்கும்போது என் குழந்தையை திருமா கிட்ட கொடுக்குறேன். அப்போ நான் அவருக்கு நான் எவ்வளோ மரியாதை வைக்கிறேன்றது வந்து இந்த ஒரு இன்சிடென்ட் போதும் சார். அப்போ அவருக்கு வந்து அந்த பேரை நான் சொல்லணுன்றது தான். அப்போ எழுச்சி தமிழர் தான் இதை வாபஸ் வாங்க சொன்னார். அவருக்கு அவர் சொன்னால் நான் என்ன வேணால் செய்வேன். அதனால அந்த கேஸை நான் வாபஸ் வாங்கினேன். அதை வந்து அவர் நான் என் வாயால் சொல்லிடணும், ஏன் வாங்கினா ஏன் வாங்கினா, இப்படி தான் வாங்கினேன், வாபஸ் வாங்கினேன். ஆனால் அதோட விட்டியா அடுத்த பொன்னேரியில் வந்து நான் ஐயா சிலைக்கு மாலை போட போகும்போது, பாபா சாஹிப் அம்பேத்கர் சிலைக்கு மாலை போகும்போது தனிக்கன்ற ஒரு நபரையும் குண்டர் சிவராஜ்ன்ற ஒரு குண்டரையும் வச்சு என்னை தாக்குறாரு. அந்த வீடியோவும் சமூக வலைதளத்தில் வந்து வைரல் ஆச்சு. தலைவரும் பார்த்துட்டு கண்டிச்சார். இப்போ அந்த அட்டம்னும் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னடான்னா, நாகராஜன் சொல்லிட்டு ஒருத்தனை வந்து தூண்டி விட்டு அவர் வந்து என்ன கொலை மிரட்டல். வடபழனியில் ஒரு பையன் தமிழ்னு சொல்லிட்டு ஒரு பையன் கொலை மிரட்டல். கும்மிடிப்பூண்டி இந்த கரடிப்புத்தூர் மேட்ரு போதில் அங்கே ஒருத்தர் கால் பண்ணுறாரு. அவர் பேர் வந்து போலீஸ் ரெக்கார்ட்லலாம் இருக்குது அவர் பேர், நிறைய சம்பவங்கள் அவர் பண்ணியிருக்காரு. நேசகுமார். அவர் ஃபோன் பண்ணி மிரட்டுறாரு, தம்பி அவங்களாம் எப்படி மிரட்டுவாங்கன்றதெல்லாம் நிறைய ஆடியோக்கள் உள்ளே போது பாருங்கள், அவ்வளோ மோசமாக மிரட்டுறாங்க. ஸோ எல்லா மிரட்டலும் இப்போ இவ்வளோ மிரட்டல் யார் சொல்லி gopi nainar ஆதாரம் இருக்கா ஆதாரம் இருக்குன்னா இதை விட என்ன சார் ஆதாரம் வேணும்? அவர் அதாவது சினிமாவில் வந்து அவர் வந்து இது வந்து வால்மார்ட்டுன்ற ஒரு கம்பெனி, வால்மார்ட் கம்பெனியில் போட்ட அக்ரிமெண்ட்டு. இதில் வந்து எவ்வளோ பாருங்கள், 52 lakhs 52 லட்ச ரூபாய் வந்து வாங்குறார் அனிஷ்ன்ற ஒரு மூலியமா. இதெல்லாம் எங்கள் கண் எதிரிலே நடக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு அக்ரிமெண்ட்டு, இது ஒரு இலங்கை தமிழர் இலங்கை பெண்ணை ஏமாற்றி 5 லட்ச ரூபாய் ஒரு தடவை, 10 லட்ச ரூபாய் ஒரு தடவை, 25 லட்ச ரூபாய் ஒரு தடவை வாங்குறேன். ஸோ இவ்வளோ ஆதாரங்கள் நம்ம கையில் இருக்குதுன்னு வச்சிங்களேன். இவ்வளோத்தையும் ஏமாற்றிட்டு நம்ம வந்து பணம் கண்ணெதிரில் 50 லட்சம், 52 லட்சம், 30 லட்சம் இப்படி கையில் இப்படி வாங்குறாருல, நம்ம சம்பளம் கேட்கக்கூடாதுன்னு ஒன்று இருக்கா சார்? அப்போ எங்களுக்கும் ஒரு வயிறு இருக்குல்ல, அதுக்காக தான் இப்போ அவ்வளோ பிரச்சனைகளை கொடுத்தார். அதை தாண்டி ரொம்ப முக்கியமான பிரச்சனைனா சார், அவர் வந்து கொலை பண்ணுற அளவுக்கான எண்ணம் போனதுக்கான காரணம் என்னடான்னா, அவர் கூடயே இருக்கிறேன் நான். எனக்கு வந்து அதானி காலத்தில் போராடும் போது எனக்கு சில முரண்பாடுகள் இடதுசாரி கட்சிகள்லேருந்து எனக்கு வந்து சில முரண்பாடுகள் எழுது. ஏன்னா நான் 15 ஆண்டுகள் இடதுசாரி இயக்கங்களில் இருக்கிறேன், மாணவர் இயக்கங்களில் இருக்கிறேன்.
சென்னை பல்கலைக்கழகத்தில் மாணவர் செயலாளராக ஒர்க் பண்ணியிருக்கிறேன் இடதுசாரி இயக்கங்களில். அப்போ எனக்கு வந்து அதில் வந்து சின்ன முரண்பாடு வந்து நான் வந்து ஒரு எனக்கான தலைமையை நான் தேர்வு செய்கிறேன். அப்படி தேர்வு செஞ்சதில் வந்து நான் லாக்டவுன் பீரியடில் அமைப்பாய் திரளும் புத்தகத்தை 3 தடவை வாசிக்கிறேன். ஏன்னா அந்த புக்கு படிக்கிறதுக்கு இல்லை, கற்கிறதுக்கான விஷயம் நிறைய இருக்குது. அந்த புக்கில் அவ்வளோ கற்றுக்கிறதுக்கான விஷயம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். கிட்டத்தட்ட ஒரு 58 கட்டுரைகள் நிறைந்த புத்தகம். அதை வந்து ஒரு 3 தடவை வாசிக்க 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 என்னென்னா எனக்குள்ளே வந்து திரும்ப உள்ளே போயிடுறார். அப்போது நிறைய விஷயங்களை அவர் வந்து வழிநடத்துறார். நட்பு முரண்னா என்ன, பகை முரண்னா என்ன, அவர் தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறார். அப்போது பாட்டாளி வர்க்கம்னா என்ன, யார் தலித்துகள் என்பவர் யார் அப்படின்னும் போது இதை இந்த புரிதல்லாம் நிறைய விஷயங்கள் மார்க்சிய சிந்தனையோட, லெனினிய சிந்தனையோட, பெரியாரிய சிந்தனையோட அந்த புத்தகத்தை உள்ளடக்கி எளிமையாக வந்து ஒரு இளைஞனுக்கு இதை கடத்தணும்னா எப்படி கடத்தணும்னு அந்த 58 கட்டுரைகளும் வழிநடத்துது. இப்போ அந்த நட்பு முரண்னா என்ன, பகை முரண்னா என்ன, அந்த ஒரு கட்டுரையாவது gopi nainar படிச்சிருந்தாருன்னா சொந்த சமூகத்தில் இந்த எந்த இதையும் வந்து அவர் பண்ணவே மாட்டார். ஸோ அவர் படிக்காத விளைவு தான் இதுன்னு வச்சுங்களேன். ஸோ அந்த புத்தகத்தை படித்த உடனே நான் கட்சியில் சேர போகிறேன்னா சேர்த்து விடுங்கண்ணா, ஏன்னா அவர் தான் மாவட்ட செயலர். அப்போது ஒரு 5 பசங்களோட நான் போய் நிற்கிறேன். பழவேற்காடு பாதுகாப்பு இயக்கம் நான் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். இந்த கட்சியில் ஏன் வர, ஒரு ஆடியோ ஒன்று போச்சுல, அது என்னன்னா விசிகா ஒரு டேஷ் அப்படின்னு ஒரு விஷயம் பேசினார்ல, அது என்கிட்ட தான் பேசினார். அந்த ஒரு ஆடியோ இருந்து மீதிலாம் வந்து யார் யார்கிட்ட பேசினாலும் அதெல்லாம் உள்ள தலைமைக்கு போயிருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ அந்த ஒரு ஆடியோ இருந்து என்ன பேசினார்னா, அந்த விசிகா கட்சியில் சேராத பசங்க அதில் அமைப்பாய் திருவிழா, நான் அமைப்பாய் திருவிழா புக்கு படித்தேன்னா லாக்டவுனில் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தார். அமைப்பாய் திருவிழா புக்கு எழுதிட்டா டேஷ் தலைவரை ரொம்ப கொச்சையாக பேசிட்டு பெரிய ஆளா அப்படின்ட்டு ஒரு மாதிரியா நம்ம ஒரு இடத்துல அப்பா ஸ்தானத்தை விட உயர்ந்த ஸ்தானத்தில் வச்சுக்கிட்டு ஒருத்தர் வந்து எதிரில் உட்காந்துங்கிற ஒருத்தர் திட்டம் போது நான் அந்த 5 பேருக்குமே ஒரு மாதிரி கோபம் வந்து பீறிட்டு வருது. இது சரிப்பட்டு வராது. மறாத நாளே என்ன ஆகுதுன்னா, அவரை தாண்டி தலைவரை பார்த்துட்டு இந்த விஷயத்த சொல்லிட்டு அப்படியா சொன்னார் கோபி, ரைட்டு, முன்னால் எவ்வளோ பேரை கூப்பிட்டு வர முடியும், ஒரு 100 பேரை கூப்பிட்டு வரேன், போ 100 பேரை கூப்பிட்டு வா, கட்சியில் வந்து சேருனாரு. டேட்டு கொடுத்தாரு. அந்த டேட்டில் போயிட்டு நான் கட்சியில் சேர்றேன். என்னை மீறி எப்பட்றா போய் சேருவேன்றது தான் பிரச்சனையே. நான் ஏங்க விசிகால போய் சேரக்கூடாது? அப்போ என்னடான்னா, சினிமாவில் சம்பளம் கேட்டதற்காகவும் நான் வந்து இடதுசாரி இயக்கத்தை, அதாவது ஒரு தேசிய கட்சி, என்ன சொல்கிறதுனா இந்தியா முழுக்கவே ஒரு அதிக இளைஞர்களை மாணவர்களை கொண்ட கட்சி இடதுசாரி கட்சி. அதையே நான் புறக்கணிச்சுட்டு நான் எனக்கு எழுச்சி தமிழர் தான் ஹீரோன்னு சொல்லிட்டு நான் உள்ளே வரேன். நீ வரவே கூடாதுன்ற என்ன சொல்கிறாருன்னா, பொன்னேரியில் நான் ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிறேன், ஏதோ ஒரு பேர் சொன்னார், போதி நிழலோ ஏதோ ஒரு பேர் சொன்னார், போதி நிழல் கட்சின்னு சொல்லிட்டு ஒரு ஆரம்பிக்க போகிறாராம். அதில் வந்து நான் நிறைய பேரை தயார் பண்ணிட்டேன். யாரெல்லாம் இல்லை, விசிகாக்குள்ளே இருக்கிறவங்களையே உடைக்கிறாரு அவர். தலைவரை பற்றி தப்பாக தப்பாக என்கிட்ட சொன்னார்ல, அது மாதிரி ரொம்ப தப்பு தப்பாக வந்து எழுச்சி தமிழரை பற்றி சொல்லி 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 விசிகாக்குள்ளேயே ஒரு பிரிவினத்தை உண்டாக்கி அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிறாராம், ஃபண்டுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டாராம்.
ம்.
ஸோ அதுலேருந்து நீ செயல்படு, பழவேற்காட்டை வந்து உன் பொறுப்பில் கொடுத்துட்றேன், நீ அதுலேருந்து செயல்படு, அதிலலாம் போய் சேராதன்னார். அதுதான்
அப்படின்னா இந்த ரீசண்டாக போன அந்த இஷ்யூ, அந்த அவரை இப்போ மையப்படுத்தி இப்போ பேசினாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
அப்போ இந்த mathivathani உள்ளிட்டோர் அவங்க பேசினது இது தொடர்பாக பெரிய விவாதம்லாம் போச்சு. அதில் ஒரு சிலர் வச்ச விஷயம் வந்து VCK-வை டைல்யூட் பண்ணுறதுக்கான வேலையை தான் வந்து பார்க்குறாங்க, gopi nainar பார்க்குறாருன்னு ஒரு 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 குற்றச்சாட்டெல்லாம் முன் வச்சாங்க.
கண்டிப்பாக.
அப்போ அதுதான் இந்த இடத்துல உண்மையா நீங்கள் சொல்கிறது மூலமாக நான் கேட்குறேன்.
ஆமாம் சார், அதுதான். அது அது என்னையும் அப்படி தான் தடுத்தார். பொன்னேரியில் ஒரு வழக்கறிஞர் டீம் ஒரு 20 பேர், ஆனால் இந்த மாதிரி எழுச்சி தமிழர் கட்சியில் நாங்கள் இணையணும், VCK-ல இணையணும்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. நானும் இருக்கிறேன் அந்த டைமில். அப்போ அவர் என்ன சொல்லி அனுப்புகிறாருன்னா, அவர்கிட்டயுமே தப்பு தப்பாக சொல்லி அனுப்பிச்சு இப்போ அவங்க வந்து வேற ஒரு கட்சியில் தலித் அமைப்புகளை ஜாயின் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க வந்து பொன்னேரியில் ஒரு வலுவான டீமாக இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ அந்த டீமையும் வரவங்கள எல்லாமே புறக்கணிச்சு புறக்கணிச்சு துரத்தி விட்டுவார். ஆனால் யாருமே VCK-ல எடுத்துன்னு வந்து சேர்க்கவே மாட்டார். அப்போ கட்சி வளர விடாமல் தடுக்கிற வேலையை வந்து கோபிநாத் தொடர்ச்சியாக செய்கிறாரு. ஆனால் அவர் மாவட்ட செயலாளரை அனுபவிப்பார். அப்போ நம்ம கேள்வி வருதுல, என்ன இந்த கட்சியில் சேரக்கூடாதுன்ற, இப்போ நீங்கள் ஏன் மாவட்ட செயலாளராக இருக்கீங்க? அப்போ இந்த கோவம் தான் என்னடானா இது ஏதோ தப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் நேரடியாக தலைவரை சந்தித்து போய் கட்சியில் சேர்ந்து தாங்க இவ்வளோ பிரச்சனை. இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி என் ஊரில் ஒரு சின்ன பிரச்சனையை வந்து ஊதி பெருசாக்கி அதை ஒரு பெரிய தீண்டாமை பிரச்சனையாக மாற்றி, அதாவது வேறு யாரும் செய்யலை, இது சொந்த சமூகத்தில் இருக்கிற கோபினை நிறைய இதை பண்ணியிருக்கிறார். இப்போ நான் மாற்று சாதியால் பாதிக்கப்படலை, சொந்த சமூகத்தில் இருக்கிறவங்களாலேயும் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஓகே, ஒரு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, ஒரு பெரிய நிறைய தகவல்களை சொல்லியிருக்கீங்க. இப்போது இந்த வீடியோ வந்ததுக்கப்புறமும் இதுக்கப்புறம் ஏதாவது எதிர்கருத்துக்கள், எதிர்வினைகள் ஏதாவது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அதெல்லாம் நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் உங்களுக்கு?
சார், அடுத்த கட்ட நடவடிக்கைன்னா நான் இப்போ இந்த தாட்கோ ஊழல் சம்மந்தமாக ரெட்டு ஃபைல் பண்ணி ஆர்டர் காப்பி வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ போலீஸ் தரப்புலையும் அழுத்தங்கள் கொடுத்துட்டு புதுசாக வந்திருக்கிற கலெக்டர் வந்து கொஞ்சம் வேகமாக வேலை செய்கிறார். அவர்கிட்ட மனு கொடுத்த உடனே சப் கலெக்டர் ஊருக்கு அமிச்சு, ஒரு போலீஸ் தலைமையில் ஊருக்கு அமிச்சு ஆய்வு பண்ணாங்க. அவங்க ஆய்வும் வந்து என்ன உண்மைன்றதை ஆக்சுவல் உண்மையை வந்து பார்த்துட்டாங்க, கண்டறிஞ்சிட்டாங்க. நானும் ஒரு புகார் மறுபடியும் கொடுத்துருக்கேன் அவங்கக்கிட்ட. இதெல்லாம் போய் இப்போ வந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சு நாங்கள் வந்து என்னென்னா முன்னெச்சரிக்கை நோட்டீஸ், கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் நாங்கள் போடுறதுக்கான எச்சரிக்கை நோட்டீஸ் வந்து காவல்துறைக்கு அனுப்பிச்சோம். அதன் விளைவாக என்ன பண்ணியிருக்காங்க, காவல்துறை வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து நீங்கள் ஊருக்குள்ளே வரலாம், போலீஸ் பாதுகாப்பு தரோம் அப்படின்னு வந்து உறுதியாக கடிதம் அமைச்சிருக்காங்க. இப்போ என்னடான்னா நாங்கள் வெறும் அது கடிதமாக மட்டும்தான் இருக்குது, உயிருக்கு என்ன பாதுகாப்பு அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா gopi nainar தான் ஐடியா கொடுக்குறாரு, இவனை எப்படியாவது கொன்னுடுங்க, ஊராக சேர்ந்து கொன்னுடுங்க, நான் பார்த்துக்கிறேன்ற ஒரு ஐடியா கொடுக்குறாருல்ல. ஸோ இது மாதிரி சிக்கல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து நான் சரி செஞ்சுட்டு தான் நான் ஊருக்குள்ளே உள்ளே போகணும் அப்படின்றது வந்து தெளிவாக இருக்கிறேன். இன்னும் ஒரு வார காலத்துக்குள்ளே, இந்த ஒரு வாரத்துக்குள்ளே ஊருக்குள்ளே போகிறதுக்கான ப்ராசஸ் நடந்துடும். ஊருக்குள்ளே போயிட்டால் என் வீடுகள் சேதப்பட்டுறாங்களே, இந்த ஜன்னல்கள் உடைச்சிது, கதுவை உடைச்சிது, வீட்டு போட், அப்பா தொழில் செய்த மீன்பிடி போட்டை உடைச்சிது, இதுக்கெல்லாம் யாருமே இன்னும் எந்த தீர்வும் சொல்லலை. இந்த நஷ்டீடுகளோட தான் நான் போய் ஊருக்குள்ளே போகணுமா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதுக்கான வேலைகள்லாம் இப்போ ஹைகோர்ட்டு வழக்கறிஞர் கூட ஒரு டிஸ்கஷனும் ஒன்று போயிட்டுருக்கு. என்ன பண்ணலான்றது வந்து கூடி முடிவு எடுத்துகிட்டு இன்னும் ஒரு வார காலத்துக்குள்ளே உள்ளே நான் ஊருக்குள்ளே போயிடுவேன். ஸோ அப்படி தான் சூழல் இருக்குது.
ஓகே ஓகே. ஸோ ஃபர்தராக இந்த விஷயங்கள் நடக்கும்போது தொடர்ந்து பேசலாம். தற்போதைக்கு பல்வேறு தகவல்களை பகிர்ந்திருக்கிறீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.